இப்போது சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த வீடியோவில் ஒரு குட்டி பையன் வெள்ளை கலர் புகை வர ஒரு கப்லேருந்து ஏதோ ஒரு சாப்பிட்ற பொருளை அப்படியே வாயில் கொட்டிடுறான். உடனே கொஞ்ச நேரத்திலேயே அவன் மூச்சு விட முடியாமல் திணறான். இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாஸ்லாம் வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த பையன் இறந்துட்டதா சொல்லி தான் இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே இந்த பையன் இறந்துட்டானா இல்லையாங்கிறத பற்றி இந்த வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறது என்ன, அதில் என்ன கலந்துருக்காங்க, அதை எதுக்காக கலந்துருக்காங்க, அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவில் உள்ள அந்த பையன் சாப்பிட்ற பொருளில் லிக்விட் நைட்ரஜனுங்கிற கெமிக்கலை தான் கலந்துருக்காங்க. அது எதுக்காகனா இந்த மாதிரி ஃபன்னியாக இந்த புகை வர்றதுக்காக தான். இந்த மாதிரி சாப்பிட்ற பொருளில் லிக்விட் நைட்ரஜனை கலக்கிறது சரியா இல்லையாங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த லிக்விட் நைட்ரஜனா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். நார்மலாக நம்ம வளிமண்டலத்தில் உள்ள காற்றுலேயே 21% ஆக்சிஜனும் 0.9% ஆர்கன் கேஸும் 0.1% மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு மாதிரியான கேஸஸும் இருக்கும். இதில் மிச்சம் இருக்கிற 78%மே இந்த நைட்ரஜன் தான் இருக்குது. இருந்தும் ஏன் நமக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தலைன்னா, நம்ம உடம்பு இயற்கையாகவே ஆக்சிஜனை மட்டும்தான் உள்ளார எடுத்துக்கும். மிச்சம் இருக்கிற கேஸஸ்லாம் தானாகவே வெளியே விட்டுரும். அதனால தான் நார்மலாக எந்த ஒரு பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்துறதில்ல. இதுவே ஆக்சிஜன் இல்லாத இடத்துல இருந்து வெறும் நைட்ரஜன் மட்டும் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா நம்ம மறுக்கையாக தான். இந்த நைட்ரஜன் கேஸை முதல்ல காற்றுலேருந்து டேனியல் ரூதர்ஃபோர்டுங்கிறவர் தான் பிரித்தார். ஆனால் அதுக்கு முன்னாடியே நைட்ரஜன் கேஸு இந்த மாதிரி காற்றுல இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் ரூதர்ஃபோர்டோட ரிசர்ச்சில் தான் இந்த நைட்ரஜன் கேஸை காற்றுலேருந்து தனியாக பிரித்தாங்க. இயற்கையில் உள்ள நிறைய கேஸஸ் மாதிரி இந்த நைட்ரஜனுக்குமே எந்த ஒரு வாசனையோ எந்த ஒரு கலருமே கிடையாது. இந்த நைட்ரஜன் கேஸை நிறைய இடத்துல வணிக ரீதியாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா இது ஆக்சிஜன் மாதிரி எல்லாத்தோடையும் ரியாக்ட் பண்ணாததுனால. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த சிப்ஸ் பாக்கெட், பிஸ்கெட் பாக்கெட்லாம் கூட இந்த நைட்ரஜன் கேஸ் தான் ஃபில் ஆகிருக்கும். இதுவே நார்மலாக இருக்கிற காற்றை அதுக்குள்ளே ஃபில் பண்ணோன்னா அந்த சிப்ஸு பிஸ்கெட்லாம் நமத்து போயிடும். ஆனால் இந்த நைட்ரஜன் கேஸ் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாததுனால அந்த சிப்ஸ் பிஸ்கெட்டோட மொறுமொறுப்பு தன்மையெல்லாம் எதுவும் மாறாமல் அப்படியே இருக்கும். இதனால தான் இந்த நைட்ரஜன் கேஸஸை அந்த சிப்ஸ் பாக்கெட், பிஸ்கெட் பாக்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த நைட்ரஜன் கேஸை ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில் மட்டும் யூஸ் பண்ணலை, பல்பு ரெடி பண்ணுற கம்பெனிகளில் கூட யூஸ் பண்ணுவாங்க. முன்னாடி இந்த குண்டு பல்புன்னு சொல்கிற இந்த கிளாஸ் பல்புகள்லாம் உள்ளார நைட்ரஜன் கேஸை தான் ஃபில்லப் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இங்கே ஆக்சிஜனை ஃபில்லப் பண்ணால் வர எலக்ட்ரிசிட்டியில் அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிற குட்டி கம்பிலாம் எரிஞ்சு போயிடும். அதனால் இந்த பல்புக்குள்ளே நைட்ரஜன் கேஸை தான் ஃபில்லப் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நைட்ரஜன் கேஸை ஸ்பேஸ் ரிசர்ச்சில் கூட தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏற்கனவே ஒசரெக்ஸ் ரெக்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் கூட பென்னுங்கிற ஒரு ஆஸ்ட்ராய்டில் போய் இந்த சேட்டலைட் சாம்பிளை எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி அந்த சாம்பிளை எடுக்கிறதுக்கு இந்த நைட்ரஜன் கேஸை யூஸ் பண்ணி தான் அதை எடுத்துகிட்டு வரும். ஏன்னா அப்போ தான் அந்த சாம்பிள்ஸோட உண்மைத்தன்மை அப்படியே இருக்கும். இந்த மாதிரி கூட ஸ்பேஸ் ரிசர்ச்சில் கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நைட்ரஜனை ஸ்டீல் மேனுஃபேக்சரிங்லேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸையும் கூட இந்த நைட்ரஜன் கேஸை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த லிக்விட் நைட்ரஜனை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த liquid nitrogen எப்படி உருவானுச்சுன்னா, போலந்து நாட்டை சேர்ந்த ரெண்டு விஞ்ஞானிகள் காற்றை எப்படி கேஸாக மாற்றுறதுன்னு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரிசர்ச்சில் நிறைய கேஸஸை லிக்விடாக மாற்றினாங்க. அப்படி லிக்விடாக மாறின கேஸஸில் இந்த லிக்விட் நைட்ரஜனும் ஒன்று. இப்படி தான் இந்த liquid nitrogen உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கேஸ் நைட்ரஜனை லிக்விட் நைட்ரஜனாக மாற்றுறதுக்குன்னு நிறைய மெத்தட்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எதுனா கிரியோஜெனிக் டிஸ்டிலேஷன். இது பெரிய அளவில் கேஸ் நைட்ரஜனை லிக்விட் நைட்ரஜனாக மாற்றுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இல்லாமையும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மெத்தட் தான் இப்போ கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த லிக்விட் நைட்ரஜனோட கொதிநிலை எவ்வளோனா -196 டிகிரி. இந்த கொதிநிலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ தண்ணியை 100 டிகிரி செல்சியஸில் கொதிக்க வச்சாதான் அது ஆவியாக மாறும். இதுதான் இந்த தண்ணியோட கொதிநிலை. அது மாதிரி இந்த லிக்விட் நைட்ரஜனை -196 டிகிரிக்கு கீழே கூலிங் பண்ணாதான் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். அந்த -196 டிகிரிக்கு மேலே போச்சுன்னா அது தானாகவே ஆவியாக ஆரம்பிச்சிடும். இந்த -196ங்கிறது 0க்கு கீழே வரும். இந்த 0 டிகிரிக்கு கீழே உள்ளதெல்லாம் -1, -2, -3ன்னு அந்த மாதிரி மைனஸில் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த லிக்விட் நைட்ரஜனுக்குமே எந்த ஒரு வாசனையும் கலரும் கிடையாது. அதனால் இதை யூஸ் பண்ணுற இடங்கள் எல்லாமே ரொம்ப சேஃப்டியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற எல்லாருமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. அப்படியே வீடு மாதிரியான இடங்களில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஜன்னல் கதவுகளெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா இது வாசனை கலர்லாம் கிடையாததுனால இது வெளியில் அதிகமாக பரவி இருக்கிறதே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அது நம்ம ஆக்சிஜன் லெவலை குறைச்சி நம்ம உயிருக்கு கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த லிக்விட் நைட்ரஜனை ஜூஸ் பாட்டில் மாதிரியான பாட்டிலெலாம் ஊற்றி எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படிலாம் ஊற்றி எடுத்துகிட்டு போனால் அது வெடிச்சுவிடும். ஏன்னா வெளில இருக்கிற சூடான வெப்பநிலையில் liquid nitrogen ஆவியாகி வெளில வர ட்ரை பண்ணி அந்த பாட்டில் வெடிச்சுவிடும். இதுக்குன்னு liquid nitrogen கண்டெய்னர்ஸ்னு தனியாகவே இருக்குது. அந்த கண்டெய்னர்ஸில் அதில் உள்ளே இருக்கிற ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுக்குன்னு சில நாசில்ஸும் இருக்கும். அதனால் அந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் தான் இந்த லிக்விட் நைட்ரஜனை எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி இந்த லிக்விட் நைட்ரஜனை வெறும் கையாலலாம் எடுக்கக்கூடாது. இதுக்குன்னே தனியாக சில தெர்மல் க்ளவுசஸ்லாம் இருக்குது. அதை போட்டுக்கிட்டு தான் இந்த லிக்விட் நைட்ரஜனை எடுக்கணும். அது ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது -196 டிகிரி செல்சியஸில் ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதில் நம்ம வெறும் கைப்பட்டு கொஞ்சம் சில செகண்ட்ஸ் இருந்தாலே நம்ம கை உறைஞ்சி போய் கட்டி ஆகிடும். இந்த ரோஜா பூவை பாருங்கள், இந்த லிக்விட் நைட்ரஜனில் நனைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஐஸ் கட்டி ஆகிடுது. இதை உடச்சா இப்படி தூள் தூளாக ஆகிடுது பாருங்க. இந்த மாதிரி தெரியாமல் நம்ம கையில் பட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டா கூட இப்படி சல்லி சல்லியாக நொறுக்கிற அளவுக்கு நம்ம கை உறைஞ்சி போயிடும். அந்தளவுக்கு டேஞ்சரான ஒன்று தான் இந்த liquid nitrogen. இந்த மாதிரி இருக்கிற இந்த லிக்விட் நைட்ரஜனை மெடிக்கல் ஃபீல்டுலலாம் நிறையா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த மறு கட்டியெல்லாம் கூட இந்த லிக்விட் நைட்ரஜனை யூஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி தான் ரிமூவ் பண்ணுவாங்க. இந்த முறைக்கு பேர் தான் கிரியோ சர்ஜரி. அதே மாதிரி இந்த டெஸ்ட் டியூப் பேபியை உருவாக்குறதுக்காக விந்து கருமுட்டைகளெல்லாம் கூட இந்த liquid nitrogen வச்சு ஃப்ரீஸ் பண்ணி தான் பதப்படுத்தி வைப்பாங்க. இப்படி கூட இந்த liquid nitrogen நிறைய நல்ல விஷயங்களுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த liquid nitrogen ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயுமே சாப்பாடை உரைய வச்சு பதப்படுத்துறதுக்காக தான் வந்துச்சு. ஆனால் அப்படி பதப்படுத்தின பொருளை நமக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த liquid nitrogen ஃபுல்லாக ஆவியானதுக்கு அப்புறம் தான் நம்மகிட்ட கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆவியானதுக்கு அப்புறமும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் புகை வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி புகை வருது ஃபன்னியாக இருக்கவும் இந்த புகைக்காகவே லிக்விட் நைட்ரஜனை சாப்பாடு மேலாம் ஊற்றி கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் ஸ்மோக் கேண்டி, ஸ்மோக் பிஸ்கெட்டுங்கிற மாதிரிலாம் பேரும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஸ்மோக் ஃபுட்லாம் இங்கே மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, வெளிநாடுகள்லையுமே டிராகன் பிரீத், ஹெவன் பிரீத்துங்கிற பேரில் இந்த மாதிரி ஸ்மோக் ஃபுட்லாம் இருக்குது. அமெரிக்காவோட FDA கூட இதுக்கு வார்னிங்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பையனோட விஷயத்தில் என்ன நடந்திருக்குன்னா, அவன் சாப்பிட்டது smoke biscuit. இந்த ஸ்மோக் பிஸ்கெட்டை அவன் அப்படியே எல்லாத்தையும் வாயில் கொட்டினதுனால அதுலேருந்து லிக்விட் நைட்ரஜன்லாம் உடனே ஆவியாக ஆரம்பிச்சிட்டு அந்த ஆவியான புகையால் ஆக்சிஜன் உள்ளே போக முடியாமல் மூச்சு திணறல் வந்து சுத்தமாக மூச்சு விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். ஆனால் அவன் இறந்துட்டதா சொல்லி சோஷியல் மீடியாஸ்லலாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையாக அந்த பையன் ஹாஸ்பிட்டல் போய் சரியாகி இப்போ நல்லா இருக்கிறதா தான் தகவல் வந்துட்டு இருக்கு. இதே இந்த liquid nitrogen கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருந்து அது முழுசாக ஆவியாகாமல் வயிற்றுக்குள்ளே போயிருந்துச்சுன்னா இருக்கிற எல்லா இடத்தையும் ஐஸ் கட்டியாக மாற்றிருக்கும். இல்லாட்டி இந்த மாதிரி பெரிய புகையாக மாறி ஆக்சிஜனை போக விடாமல் தடுத்து பெரிய உயிரிழப்புகளையே ஏற்படுத்தும். அந்தளவுக்கு டேஞ்சரான ஒன்று தான் இந்த liquid nitrogen. ஓகே மக்களே, இப்போ இந்த ஸ்மோக் உணவுகளை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த லிக்விட் நைட்ரஜனை பற்றியும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.